மாண்புமிகு இளைஞர்களை, இனிய நாள் 26/4 சனி. ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி 116. இரு கண்ணாடிகள். கண்ணாடியின் உபயோகம் பிரதிபலிப்பதில் இருக்கிறது. எது பிரதிபலித்தாலும் அது கண்ணாடித்தான் அல்லது கண்ணாடியைப் போலத்தான். இலக்கியம் காலத்தை பிரதிபலிப்பதால் அதை கால கண்ணாடி என்கிறோம். கடல் கூட வானம் முகம் பார்க்கும் கண்ணாடிகள். நம்மை பிரதிபலிப்பவர்களை நாம் அன்பு செய்கிறோம். ஆனால் பிரதிபலிப்பே உருவம் ஆகிவிடாது. நம்மை அழகாக காட்டும் கண்ணாடியை நாம் தயாரிக்க முடியாது. ஒரு இளைஞன் அடிக்கடி கோபம் கொள்ளும் இயல்பு உடையவனாக இருந்தான். அவன் தன்னை அருள் வாழ்வு பயிற்சிக்கு உட்படுத்த நினைத்தான். அதற்காக தனக்கு மூத்தவர்களை எல்லாம் ஆலோசித்தான். ஒரு சிலர் கோபம் வரும்போது 20லிருந்து பின்னோக்கி எண்ண சொன்னார்கள். அவன் முயற்சி செய்து பார்த்தான். ஆனால் முடியவில்லை. அவன் எண்ணுவதையே மறந்து போனான். ஒருவர் அவன் கைகளை இறுக்க மூடி திறக்கச் சொன்னார். கோபம் வெளியே வரவில்லையே தவிர அது உள்ளுக்குள் நீர் பூத்த நெருப்பு மாதிரி இருந்தது. ஒருவர் மீது வராவிட்டாலும் அது வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறு விதமாக வந்தது. ஒரு குருவை சந்திக்க நேர்ந்தது. அவர் ஒரு சின்ன கண்ணாடியை தந்தார். இதை வைத்துக்கொள், உனக்கு கோபம் வரும்போது இந்த கண்ணாடியில் உன் முகத்தை பார், அப்போது உண்மை கோபத்தை வெல்ல முடியும் என்றார். அவன் அப்படியே செய்தான். அவனுக்கு கோபம் வந்தபோது அந்த சின்ன கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தான். அது சிவந்து உதடுகள் தடித்து மூக்கு பெருத்து காணப்பட்டதை பார்த்தபோது அவனுக்கு இது நம்முடைய முகத்தானா என்ற சந்தேகம் வந்தது. அவன் முகத்தின் மீது அவனுக்கு வெறுப்பு வந்தது. அழகாக இருக்கும் தன் முகத்தை அசிங்கமாக்க அவனுக்கு விருப்பம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அவன் முக கோபத்தை வென்றான். கோபத்தை வெல்வது என்பது கோபத்தை கட்டுப்படுத்துவது அல்ல, மாறாக கோபம் வராதவாறு முதிர்ச்சியுடன் நடந்து கொள்வது தான் உண்மையான ஞானம். கோபம் வருகிற பொழுது சக்தி வீணாகிறது. கோபம் வருகிற போது முகம் விகாரமாகிறது. கோபம் வருகிற போது இன்னும் சில நேரம் மனம் அதே நிலையில் இருக்கிறது. நாம் கோபப்படும் போது நம்மிடம் இருக்கும் அழகு காணாமல் போகிறது. கோபத்தில் மிருகத்தன்மை வெளிவருகிறது. கோபத்தை காட்டிலும் அருவருப்பாக வேறு எதுவும் இருக்க முடியாது. கோபம்தான் அவலட்சணம் என்பதை மனிதன் உணர வேண்டும். அதற்காக மனிதன் கோபப்படாமலேயே மழுங்கலாகவே இருந்துவிட முடியாது. ஆனால் எப்போது கோபப்பட வேண்டும் என்பதுதான் மிகவும் முக்கியம். எப்போதும் கோபப்படுவதை காட்டிலும் எப்போதாவது கோபப்படும் போது தான் அதற்கு ஒரு மரியாதை இருக்கிறது. கோபப்படுவது எளிதான செயல். ஆனால் சரியான காரியத்திற்காக சரியான நேரத்தில் சரியான மனிதனிடம் சரியான விகிதத்தில் கோபப்படுவது மிகப்பெரிய செயல் என்று ஒரு அறிஞர் கூறுகிறார். கோபத்தை பொறுத்தவரை குழந்தைகள் மிகவும் அழகாக இருக்கின்றன. குழந்தைகள் கோபப்படும் போது அது அழகாக இருப்பது அது இயல்பாகவும் நேர்மையாகவும் இருப்பதனால், அதே நேரத்தில் அந்த கோபம் வன்மத்துடன் வெளிப்படுகிற கோபம் அல்ல, அது கன நேரமே நீடித்திருக்கும் கோபம். குழந்தை அடுத்த நொடியை சிரித்து கொண்டு நம்மிடம் வரும். கோபத்திற்காக காரணத்தையே மறந்துவிடும். அது கோபப்படும் போது கோபமாகவே மாறிவிடும். குதூகூலம் வரும்போது குதூகூலமாகவே மாறிவிடுகிற இயல்பு குழந்தைகளுடையது. கண்ணாடியை பற்றி இன்னொரு கதை. ஒரு பெண் சகல நேரமும் மற்றவர்களை பற்றி குறை கூறிக்கொண்டு புறம் சொல்லிக்கொண்டு இருந்தாள். சிலருடைய இயல்பு அது. அவர்கள் இருக்கும் வரை அவரிடம் இனிக்க இனிக்க பேசிவிட்டு அவர்கள் சென்ற பிறகு அவர்களை பற்றி குறை கூறுவார்கள். அவருடைய பலவீனங்களை பட்டியல் இடுவார்கள். அவர்கள் தவறுகளை பூத கண்ணாடி வைத்து பார்ப்பார்கள். அப்படி அந்த பெண்ணுக்கு நேரடியாக தவறை சொன்னால் அப்படிப்பட்ட அந்த பெண்ணுக்கு நேரடியாக தவற்றை சொன்னால் அவள் திருந்துவது மிகவும் கடினம் என்பது அந்த குருவுக்கு தெரியும். ஆகையால் அதற்கான ஒரு நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அந்த பெண்ணுடன் இன்னொரு சீடனும் உணவருந்தி கொண்டிருந்த போது குரு வலுக்கட்டாயமாக எல்லோருக்கும் தெரிந்த ஒருவரை பற்றி குறை கூற ஆரம்பித்தார். அந்த சீடன், ஆசானே, நீங்கள் அப்படி சொல்லாதீர்கள் என்று கத்தினான். அதோடு அந்த விவாதம் நின்றது. அந்த பெண் யோசித்தாள். அவளுக்கு தன் தவறு புரிந்தது. அந்த சீடனுக்கும் குரு ஏதோ ஒரு காரணத்தினால்தான் அப்படி செய்திருக்க வேண்டும் என்று புரிந்தது. இதுவும் ஒரு கண்ணாடியை முகத்துக்கு நேராக காட்டுவதைப் போலத்தான். இந்த இரண்டு கண்ணாடிகளுமே இரு மனிதர்கள் மாற்றிய செயல்பாடுகள். நாமும் நமது முகத்துக்கு நேராக கண்ணாடியை நீட்டினால் நமது உண்மையான உருவம் அதில் பிரகாசிக்கும். வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.